வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்ப்பிணியோட வயிற்றுல காது வைத்தா குவா குவா சத்தம் கேட்குமா? கவிஞர் வாலி அவர்கள் பாட்டை விமர்சித்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மேடையில் கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் கவிஞர் கண்ணதாசனுக்கு போட்டியாக பாடல் எழுத வந்தவர் தான் கவிஞர் வாலி அவர்கள். ஒரு கட்டத்தில் நடிகர் எம்ஜிஆரோட அஸ்தான கவிஞராக மாறிய நிலையில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கவிஞர் வாலியோட பாடல்களை கடுமையாக விமர்சித்த சம்பவம் நடந்திருக்கு. தமிழ் சினிமாவில் வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் தான் கவிஞர் வாலி அவர்கள். திருச்சி வானொலியில் நாடகங்கள் எழுதி வந்த நிலையில் பாடல் ஆசிரியராக வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னைக்கு வந்திருக்காங்க. தனக்கு தெரிஞ்ச சினிமா பிரபலங்களை வச்சு பல இசையமைப்பாளர்கிட்ட வாய்ப்புக்காக அலைஞ்ச கவிஞர் வாலி அவர்களுக்கு கடைசியில் ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. ஒரு கட்டத்தில் விரக்தியான கவிஞர் வாலி அவர்கள் இனிமேல் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு சொந்த ஊருக்கே திரும்ப தயாராகிட்டாங்க. ஆனால் அப்போ அவரை சந்தித்த பிரபல பாடகரும் அவரது நெருங்கிய நண்பருமான பி.பி. ஸ்ரீனிவாஸ் தான் இப்போது பாடிய ஒரு பாடலை பாடி காட்டியிருக்காங்க. இந்த பாடலை கேட்ட கவிஞர் வாலி அவர்கள் இனிமேல் ஒரு சிறந்த பாடலாசிரியர் ஆகிவிட்டு தான் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டும் என்ற முடிவு செஞ்சு மீண்டும் முயற்சி செஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பாடல் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடல். இந்த பாடலை கேட்ட உடனே தன்னோட முடிவை மாற்றிக்கிட்டு மீண்டும் வாய்ப்பு தேடி அலைய ஆரம்பிச்சிட்டாங்க கவிஞர் வாலி அவர்கள். ஒரு சில படங்களில் பாடல்கள் எழுதிய நிலையிலும் பிரபலமாகாத நிலையிலும் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்த கற்பகம் படம் தான் கவிஞர் வாலிக்கு பெரிய அறிமுகத்தை கொடுத்து மக்கள் மத்தியில் பிரபலமானாங்கன்னே சொல்லலாம். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சு கவிஞர் வாலிக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் நடிகர் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் தொடங்கி பலருக்கும் பல ஹிட் பாடல்களை கொடுத்த கவிஞர் வாலி அவர்கள் கவிஞர் கண்ணதாசனோட நெருங்கிய நட்பில் இருந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் அரசியலில் ரெண்டு பேருமே வெவ்வேறு கட்சிகளில் இருந்ததால் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒருவரோட பாடலை கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. கவிஞர் வாலி அவர்கள் நடிகர் எம்ஜிஆர், கருணாநிதி மற்றும் அண்ணா ஆகியோர் நட்பு காரணமாக திமுக ஆதரவாளராக இருந்திருக்காங்க. அதே சமயம் கவிஞர் கண்ணதாசன் திமுக தவிர பல கட்சிகளில் இணைஞ்சு பயணிச்சிருக்காங்க. இதனால் ரெண்டு பேரும் அரசியல் மேடையில் சினிமா பாடல்களை குறித்து விமர்சனங்களை கூறி வருவது வழக்கமாக இருந்துச்சு. கவிஞர் வாலி எழுதிய காது கொடுத்து கேட்டேன் அந்த குவா குவா சட்டம் என்ற பாடலுக்கு குழந்தை வயிற்றுக்குள் இருக்கும்போது காது கொடுத்து கேட்டால் சத்தம் வருமாயா என்று காலையில் அரசியல் மேடையில் கண்ணதாசன் அவர்கள் கூறினது மாலையில் காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாருமில்லை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. காதலிக்கவே நேரமில்லை என்றால் யாரு காதலிப்பார் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடலை கவிஞர் வாலி அவர்கள் விமர்சனம் செஞ்சு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியாக கவிஞர் வாலியும் கவிஞர் கண்ணதாசனும் எதிரெதிர் விமர்சனங்கள் வச்சு மோதல்களை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையிலும் கவிஞர் கண்ணதாசனும் எம்.எஸ். விஸ்வநாதனும் நெருங்கிய நண்பர்களாக கடைசி வரைக்கும் இருந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் கவிஞர் கண்ணதாசன், எம்.எஸ். விஸ்வநாதன், கவிஞர் வாலி இவங்களில் யார் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.